நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் ஈச்சர் சரக்கு வாகனம் பைக் மீது மோதிய விபத்தில் இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டையை சேர்ந்தவர் முருகேசன் மகன் மணிகண்டன். இவர் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் தங்கி கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். இவர் தனது கொத்தனார் வேலை காரணமாக வீட்டிலிருந்து கரூர் நோக்கி பைக்கில் வந்துள்ளார். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கரூர் மாவட்ட குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் உள்ள தனியார் பள்ளி அருகே வந்தபோது எதிரே வந்த ஈச்சர் சரக்கு வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த குளித்தலை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த விபத்து நடந்த இடத்தில் அடிக்கடி இதுபோல வாகன விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றது. எனவே விபத்து நடக்காத வண்ணம் இவ்விடத்தில் தடுப்புகள் மற்றும் எச்சரிக்கை பலகைகள் வைக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.